மாடு கயிறு பண்ணலாம்ண்ணே. டைம் ஸ்டார் சொன்ன பிறகு உள்ள வாங்க போ.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மேலத்தூவல் மண்ணின் மைந்தர் சகித் சார்பாக சங்கீதா நினைவாக அகில் தேவர் அவரது காலை. அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு மண்ணின் மைந்தர்கள் மேலத்தூவல் உள்ளூர் இளைஞர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேடியா கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரவா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மண்ணின் மைந்தர் மேலத்தூவல் சகித் சார்பாக சங்கீதா நினைவாக அகில் தேவரவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலைகளை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்களும் அதே மண்ணில் மைந்தர்கள் தான். உள்ளூர் இளைஞர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேலியா கருமையிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் வடபலம் கலியுக ஐயனார் சார்பாக கோட்டனத்தான்பட்டி கதிர் தேவரவரது காலையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். புதுக்கோட்டை மாவட்டம் வடபலம் கலியுக ஐயனார் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டனத்தான்பட்டி கதிர் தேவரவரது காலையை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணின் மைந்தர் மேல தூவல் சையத் சார்பாக தம்பி தூக்கது தம்பி தண்ணி வந்து தண்ணி தண்ணி மூஞ்சில் அடிச்சு தண்ணியா தண்ணி வரும்போது தம்பி தனி பாட்டில் எடுத்துப்போம், தனி பாட்டில் எடுத்துப்போம். எந்திரிச்சானா? இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் வடவளம் கலியுக ஐயனார் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டனத்தான்பட்டி கதிர் தேவரபுரத்து காலை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களில் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மேலத்தூவல் மண்ணின் மைந்தன் சகித் தேவன் சார்பாக சங்கீதா நினைவாக அகில் தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா 9 நண்பர்களா?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? மாட்டுப்பிட்டி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களை ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மேலத்தூவல் வன்னின் மைந்தன் சகித் தேவன் சார்பாக சங்கீதா நினைவாக அகில் தேவரவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க நண்பர்களா? ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா? கட்டுடல் வேணியா, கருணூர் நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டு. தம்பி தம்பி இப்படி சுத்துவா, இப்படி சுத்துவா தம்பி. லெப்ட்ல சுத்து தம்பி, லெப்ட்ல லெப்ட்ல சுத்துவா தம்பி, லெப்ட்ல சுத்து தம்பி. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்கள் ஊக்க மருந்து. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் வடவளம் கலியுக மெய் ஐயனார் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தான்பட்டி கதிர் தேவர் அவரது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
ஹலோ,
உங்கள் அழைப்பை ஏற்று விழாவை செய்து இருக்கின்ற மிரட்டல் போட்டோகிராபி
உயர்திரு காவல்துறை திரு ஐயப்பன் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
தம்பி இல்லை தம்பியா, தம்பி கழுத்து எடுத்து டிபார்ட்மெண்ட் தம்பி, டைம் ஸ்டாப் பண்ணியாச்சு. ஆறு தம்பி. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்கள் ஊக்க மருந்து ஆக்கம ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா.
உயர்திரு காவல்துறை எஸ்பிசி திரு ஐயப்பன் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம்.
உயர்திரு திரு எம் கோவிந்தராஜ் திமுக மத்திய ஒன்றிய செயலாளர் முதுகுளத்தூர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுக்கிறோம். அடுத்தபடியாக மேலத்தூரை சேர்ந்த மூர்த்தி கோவிந்தமூர்த்தி திமுக கிளை செயலாளர் மேலத்தூர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம்.
சீக்கிரம் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மேலத்தூவல் வள்ளி மைந்தன் சகித் தேவன் சார்பாக சங்கீதா நினைவாக அகில் தேவன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலைகளை அடக்கியே தீருவோம் என்ற ஒரே நோக்கோடு மண்ணில் மைந்தர்கள் உள்ளூர் இளைஞர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். மாடுபிடி வீரர்களே, மாடுபிடி உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு நினைவுபடுத்திக் கொள்கின்றார். சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் வடவளம் கலியுக மெய் ஐயனார் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டலத்தான்பட்டி கதிர் தேவரவரது காலை அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக தம்பி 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 நிப்பாட்டுங்க தம்பி, டைம் ஸ்டாப் பண்ணியாச்சு, நிப்பாட்டிக்க தம்பி, டைம் ஸ்டாப் பண்ணியாச்சு, நிப்பாட்டிக்க. மாட்டுக்கார வாங்க போ. ஏய் தம்பி, ஏய் தம்பி நிப்பாட்டு தம்பி, டைம் ஸ்டாப் பண்ணி நிப்பாட்டு சொல்லிட்டு இருக்கா. ஆமா, டைம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணில் மைந்தர் மேலத்தூவல் சகித் தேவன் அவர்கள் சார்பாக
சங்கீதா நினைவாக அகில் தேவர் அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலைகளை ஒதுக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வாசு வாசு வாங்க போ.
உயர்திரு முன்னாள் எக்ஸ் பிரசிடென்ட் திரு கருப்புசாமி அவர்களுக்கு
வாசு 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 வாசு.
மீண்டும் ஒரு முறை தெரியப்பட்டுகிறோம். உயர்திரு எக்ஸ் பிரசிடென்ட் திரு ஆர் கருப்புசாமி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாகவும் இளைஞர் நற்பணி மன்ற சார்பாகவும் பொன்னாடை அமைப்பை கௌரவிக்கின்றோம். பொண்ணு சொல்லிட்டல. உயர்திரு எக்ஸ் பிரசிடென்ட் திரு ஆர் கருப்புசாமி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாகவும் இளைஞர் நற்பணி மன்ற சார்பாகவும் பொன்னாடை அமைப்பை கௌரவிக்கின்றோம். Hello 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 hello
நடந்து முடிந்த சுற்றிலே இருவரும் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மாட்டு விட்டுருங்க, மாட்டு விட்டுருங்க, தம்பி, மாட்டு விட்டுருங்க, தம்பியா மாட்டு விட்டுருங்க. ஏ பத்து, ஏய் மாடு கட்டு விடுறா, மாட்டு விட்டுருங்க.
hello hello.
ஏய் மாடு விட்டுருங்க.